ஆ.
விஜயினுடைய வளர்ச்சிக்கு பிடி செல்வகுமார்லாம் காரணம் இல்லை. பிடி செல்வகுமார் இடத்துல வேற ஒரு எக்ஸ் இருந்திருந்தாலும், புரியுதா இல்லையா, அவர் வந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருப்பார்.
ஓகே. ஓகே.
அவரால் வந்து விஜய்க்கு எந்த நன்மையுமே கிடையாது.
ம், ம், ம்.
புரியுதா இல்லையா? என்னன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஆர்டிஸ்ட்டை இது பண்ணும் போது பேட்டி எடுக்கணும்னு நினைக்கும் போது சில பேர் என்ன பண்ண, இப்போ நான்லாம் எந்த காலத்துலையும் பிஆர்ஓ டிபெண்ட் பண்ணவே மாட்டேன்.
ம்.
நான் டைரெக்டாக அவங்களோட தான் பேசுவேன்.
ம். ம்.
சில பேர் புது ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பிஆர்ஓ கிட்ட கான்டாக்ட் பண்ணி அவரை இன்டர்வியூ எடுக்கணும் சார் அப்படின்னு அந்த ரூட்டில் வருவாங்க. அவ்வளோதான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவர் இல்லைன்னா இன்னொருத்தர் இருப்பார்.
ம். ம், ம், ம்.
இன்னைக்கு பிடி செல்வகுமார் போயிட்டார், அதனால என்ன விஜய் சரிஞ்சிட்டாரு, அந்த இடத்துல ரியாஸ் இருக்காரு.
ம்.
அதனால விஜயால் பிடி செல்வகுமாருக்கு தான் லாபமே தவிர இவரால் அவருக்கு எந்த நன்மையும் இல்லை.
இப்ப எங்கள வந்து சதி பண்ணி பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த சதி பண்ணவர் வந்து யாரா சார் இருக்கும்?
அவரு சதி
யார மென்ஷன் பண்ணி வந்து சொல்றாரு?
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்தை தான் சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஜெகதீஷை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
உண்மையில பார்த்தீங்கன்னா யாருமே சதி பண்ணலை.
ம், ம்.
நீங்கள் விஜய்க்கு செய்த துரோகத்தை அவர் சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சிட்டாரு.
ஓ.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
என்ன அதெல்லாம பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸில் போய் விஜய்க்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு.
என்ன சார் சொன்னாரு அது நம்ம?
இல்லை, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் வந்து ஒரு ஐடி ரெய்டு நடந்தது. பிடி செல்வகுமார் வீட்லேயும் ஷிபு தமீம் வீட்லேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த புலி படத்தை தயாரித்தாங்க.
ஓகே. வீட்லயே நான். ஆமா.
அந்த காலகட்டத்தில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து ஆர்டிஸ்டுகள் வாங்குற சம்பளத்தில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னா ஒரு பத்து லட்சத்தை தான் செக்காக வாங்குவாங்க, அல்லது ஆர்டிஜிஎஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
தொண்ணூறு லட்சத்தை கேஷாக வாங்கிடுவாங்க.
ஓகே.
இதுதான் எல்லா நடிகர்களும், இதுக்கு இந்த விதிவிலக்கே கிடையாது. சில பேர் நான் வந்து பெரிய ப்ரௌட் இந்தியன், இன்கம் டேக்ஸ் கட்டுறதில்ல, நான் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனால் உண்மை அது கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் மணியை அவங்க வாங்கிடுவாங்க. அதுக்கு விஜய் விதிவிலக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ புலி படத்துக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா ஒயிட்டில் வாங்கியிருக்காரு, ஒரு இருபது கோடி ரூபா பிளாக்ல வாங்கியிருக்கிறதா வச்சுக்கோங்க.
ம், ம். ம். ம்.
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அக்கௌண்ட்ல என்ன பண்ணியிருப்பாரு, நான் புலி படத்தில் அஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கினேன்னு எழுதியிருப்பாரு.
ம், ம்.
பிடி செல்வகுமார் இப்போ என்ன பண்ணியிருப்பாருன்னா, இப்போ விஜய்க்கு நான் இருபத்தஞ்சு கோடி கொடுத்தேன்னு அவர் அதில் எழுதியிருப்பார்.
ம்.
புரியுதா இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரடிக்ஷனில் அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய வந்து தவறான விஷயங்களையெல்லாம் இன்கம் டேக்ஸ்க்கு சொல்லி அது வந்து விஜய்க்கே ஒரு பெரிய சிக்கலாச்சு.